தமிழகத்தில் டாஸ்மாக் ஊழல் முறைகேடு தொடர்பாக ஆளும் கட்சி மீது அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியது. மேலும் 1000 ரூபாய் கோடிக்கு மேல் ஊழல் நடந்துள்ளதாக அறிக்கை வெளியிட்டது. இதையடுத்து பாஜகவினர் தமிழகம் முழுவதும் முற்றுகை போராட்டம் நடத்தவுள்ளதாக annamalai அறிவித்தார். அதன்படி சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற தமிழக பாஜக தலைவர் annamalai, தமிழிசை, வானதி சீனிவாசன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்ட annamalai மாலை 6 மணி ஆகியும் விடுவிக்கப்படாததால் போலீசாருடன் கடும் வாக்குவாதம் செய்தார். இதையடுத்து 7 மணிக்கு மேல் விடுவிக்கப்பட்ட annamalai செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், டாஸ்மாக் ஊழலில் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் முதல் குற்றவாளி. அடுத்தது டாஸ்மாக் கடைகளில் முதலமைச்சர் ஸ்டாலின் போட்டோவை ஆணி அடித்து மாட்டும் போராட்டத்தை பாஜகவினர் நடத்துவார்கள் என தெரிவித்தார். பாஜக திமுக ரகசிய கூட்டணி என தவெக கூறியது குறித்து அண்ணாமலையிடம் நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த annamalai, முதலில் தவெக மக்களை சந்திக்க வேண்டும். விஜய் மாதிரி நடிகைகளின் இடுப்பை கிள்ளி நான் அறிக்கை விடவில்லை. நான் களத்தில் மக்களை சந்தித்து தான் அறிக்கை விடுகிறேன். நாடகம் போடுவது விஜய்தான்.
நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா? நான் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன், களத்திலிருந்து பேசுறேன். இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு?
திமுகவின் பி டீம் தான் தமிழக வெற்றிக் கழகம். வரம்பு மீது பேசினால் நானும் பேசுவேன். வர்க் ஃப்ரம் ஹோம் அரசியலில் இருந்து வெளியவா. மாஸ்டர் படத்தில் தம் அடிப்பே சாராயம் குடிச்சிட்டு டாஸ்மாக் பற்றி பேசுவதா? சின்ன பசங்க மாதிரி பாஜகவிடம் சண்டை போடக்கூடாது என சரமாரியாக விமர்சித்தார்.